இரத்த சோகை உள்ளவங்க செம்பருத்தி பூவை அடிக்கடி நம்ம உடம்புல எடுத்துக்கிட்டோம்னா ஹீமோகுளோபின் அதிகரிக்கும். செம்பருத்தி பூவை வச்சு நம்ம ஜூஸ் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அது வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். செம்பருத்தி பூவில் நம்ம இந்த மகரந்த பூவை இதை எடுத்துடணும். இதையும் அடியில் இருக்கிற அந்த காம்பையும் எடுத்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லா பூவும் எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு பூ மட்டும் தான் நான் எடுத்துக்கிறேன், அந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ட்ரையாக அரைச்சிட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டோம். இப்போ வடிகட்டிக்கலாம். தேன் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். லெமன் சார் ரெண்டு ட்ராப் விட்டுக்கலாம். இது எதுக்காக சேர்க்குறேன்னா இயற்கையான நேச்சுரலான கலர் கிடைக்கும் இந்த லெமன் சார் விட்ட பிறகு செம்பருத்தி கலரு. பாருங்க, லெமன் சார் விட்ட பிறகு கலர் மாறிடுச்சு. இது ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் விட்டுக்கலாம், இல்லாட்டினா அப்படியே கூட நீங்கள் அந்த ஜூஸை குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஜூஸை நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கும் போது ரத்தம் சோ உள்ளவங்களுக்கு ஹீமோகுளோபின் அதிகரிக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.